அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினைந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Dhanusu Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Dhanusu Rasi நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். Dhanusu Rasi நேயர்களே, ஜென்மத்தில் புதன் சூரியன், பஞ்சமத்தில் சந்திரன், தனஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் அமைந்துள்ளதால் அருமையான ஆரம்பம் எனலாம். தர்ம கர்மாதிபதி யோகம் பெறுவதால் இனிப்பை தேடி எறும்பு வருவது போல உங்களை நாடி எல்லா நன்மைகளும் தேடி வரும். பட்ட கஷ்டத்திற்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் தீரும். சுப செலவு ஏற்படும். கடன் தீர வழி பிறக்கும். புத்திர பாக்கியம் உண்டு. வழக்கு இருந்தால் வெற்றி பெறும். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்த நேரத்தில் உங்களுக்கு புத்தாண்டு பிறப்பதால் எண்ணங்கள் ஈடேறும். எட்டாம் இடத்தில் குரு இருக்கின்றார். அதட்டல் ஆர்ப்பாட்டம் கூடாது, அமைதி தேவை. உங்கள் ராசிக்கான பரிகாரம்: திங்கட்கிழமையில் சிவபெருமானை வணங்குங்கள். வில்வ இலையை ஈசனுக்கு சமர்ப்பியுங்கள். ஏழை முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். ரோஸ் அல்லது பொன்னிற ஆடையை உடுத்துங்கள். இறைவனின் அருளாசியால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல எதிர்காலம் இந்த ஆங்கில புத்தாண்டில் அமையும். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.